திருவள்ளூர் மாவட்டம் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் ஊத்துக்கோட்டை அருகே பூண்டி ஊராட்சி ஒன்றியத்தை சார்ந்த வேலகாபுரம் மற்றும் பத்து ஊரக குடியிருப்புகளுக்கான இரண்டு புள்ளி எண்பத்தி ஆறு கோடியில் முடிவுற்ற கூட்டு குடிநீர் திட்டத்தை தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக மாமண்டூர் கிராமத்தில் தொடங்கி வைத்தார். முன்னதாக ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஸ்ரீராம், ஹரி ஆகியோர் வரவேற்றனர். திருவள்ளூர் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் உமாமகேஸ்வரி, தலைமை பொறியாளர் ஆறுமுகம், நிர்வாக பொறியாளர் அமலதீபன், உதவி நிர்வாக பொறியாளர் ஜெயசுதா, உதவி பொறியாளர் சம்பத்குமார், வடதில்லை ஊராட்சி மன்ற தலைவர் தில்லைக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் வேலகாபுரம் மற்றும் மாமண்டூர் கூட்டு குடிநீர் திட்ட நீரேற்றும் அறையை Gummidipoondi M L A D J Govindarajan ribbon வெட்டி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் பால் சுதாகர், வெங்கடாதிரி, குப்பன், தேன்மொழி, ஏழுமலை, விஜயன், ராமராவ், தாமு, ரஞ்சித், பிரகாஷ், யுகேந்தர்குமார், மோகனா, முனுசாமி, பழனி, ராமமூர்த்தி, சுதாகர், தசரதன், வடிவேல், ராஜேஷ் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
வரலாமா?
அப்படியே பாருங்க. ஓகேண்ணா.
ஆனா
கரெக்டா? சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கரெக்டா?
கரெக்ட். அஞ்சு ஹெச்பி ஒன்றரை கணக்கு வரும்.
ஏழரை
அது இது அது மாதிரி பர்ச்சேஸ் பண்ணுவோம்.
இல்லம்மா, அந்த ஜன்னல் எல்லாம் சாப்பிட்டு
ஆயிரம் ரேட்
ஜன்னல் உசாருங்க அப்படியே.
அடுத்த ஃப்ளோர் மேடம்.
ஆ ரைட்.
ஓகே,
இங்க பாருங்க.
அந்த ஃப்ளோர்
அண்ணா சும்மா கொஞ்சம் கை வைக்க பாருங்க, பின்னாடி வெளிச்சம் வந்துச்சு, கொஞ்சம் கை வைங்க. நீங்க நீங்க தான்
அப்படியே அல்வா மட்டும் மாத்தாதீங்க.
அப்படியே அண்ணா, நீங்க ஓகே சார், அப்படியே பாருங்க.
இங்கே அப்படியே பாருங்க.
பழகுதான்.
சார்.
இது வார எடுத்தீங்கன்னா தெலுங்கு தட்டு தெலுங்கு அந்த தட்டு எடுத்துனோட புது தட்டு.
சார்.
எடுத்துக்கோ.
ஜம்முன்னு போ, பெட்ரோல் பெட்ரோல் போடுவாங்க. கரண்ட்ல போட்டு சார்ஜ் போட்டேன்னா தலைவர் வந்துரு. நாளைக்கு வர சொல்லுங்க. நாளைக்கு வந்துரு வண்டி.
நன்றி. அனைவருக்கும் ஸ்நாக்ஸ், அனைவருக்கும் ஸ்நாக்ஸ் இருக்கு. சாப்பிட்டு அனைவருக்கும் நன்றி.